தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களில் ஒருவரான தனுஷ் நடிகருக்கு அப்பாற்பட்ட பல திறன்களை கொண்டவர். இயக்குனர், தயாரிப்பாளர், பாடகர், பாடலாசிரியர் என பன்முக கலைஞராகவும் திகழ்கிறார். தற்போது சேகர் கம்முலா இயக்கத்தில் அவர் நடித்துள்ள குபேரா திரைப்படம் ஜூன் 20ஆம் தேதி திரைக்கு வரவுள்ளது. இதில் ராஷ்மிகா மந்தனா, நாகார்ஜுனா மற்றும் ஜிம் ஷார்ப் ஆகியோரும் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். சுமார் ரூபாய் 120 கோடி பட்ஜெட்டில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சினிமாஸ் மற்றும் அமிகோஸ் கிரியேஷன்ஸ் இணைந்து தயாரித்துள்ள இந்த படத்தின் ட்ரெய்லர் ஏற்கனவே வெளியாகி வைரலானது. அதன் பின்னர் இசை வெளியீட்டு விழா நேற்று சென்னையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் எப்போதும் போலவே வேஷ்டி சட்டையில் கலந்து கொண்ட தனுஷ் தன்னை சுற்றி பரவி வரும் வதந்திகளை பற்றி நேரடியாக விளக்கமளித்தார். அவர் பேசிய வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. குபேரா திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா ஜூன் 1ஆம் தேதி சென்னையில் நடைபெற்றது. விழாவின் முக்கிய தருணமாக நடிகர் தனுஷ் தன்னை சுற்றி பரவி வரும் வதந்திகளுக்கு நேரடியாக பதிலளித்தார். அதில் அவர் பேசுகையில், கஷ்டம் எல்லோருக்கும் வரும், வாழ்க்கை அவரவர் எண்ணம் எப்படி இருக்கிறதோ அதற்கேற்ப அமைந்துவிடும். யாரும் யாரை பற்றி வதந்திகளை பரப்பக்கூடாது. என்னை பற்றிய எதிர்மறையான கருத்துக்களையும் வதந்திகளையும் நீங்கள் பரப்பலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே இருப்பவர்கள் ரசிகர்கள் மட்டுமல்ல, என் தோழர்கள். சிலர் நாம் 4 வதந்தி பரப்பி இவரை காலி பண்ணலாம் என கனவில் நினைத்தால் கூட அது முட்டாள்தனம்தான். ஏனென்றால் ஒரு செங்கல் கூட உங்கள் செயலால் அசையாது. என் படங்கள் திரைக்கு வருவதற்கு 2 மாதங்கள் முன்பே வதந்திகள் பரப்ப தொடங்குகிறார்கள். ஆனாலும் என் ரசிகர்கள் தீப்பந்தம் போல என்றும் எப்போதும் எனக்கு துணையாக இருப்பார்கள். கடந்த 23 ஆண்டுகளாக அவர்கள் என் சக்தி, என் அடையாளம். என் ரசிகர்கள் இருக்கும் வரை ஒரு செங்கலை கூட நீங்கள் அசைக்க முடியாது. தம்பிகளா, கொஞ்சம் ஓரமா போய் விளையாடுங்க. இங்க இருக்கிறவங்க என்னோட ரசிகர்கள் அல்ல, அவர்கள் என் சுய யுத்தங்களும் என் தோழர்களும். சும்மா 4 வதந்திகள் கிளப்பி இவனை முடித்து விடலாம் என்று நினைத்தால் அது முழுமையான முட்டாள்தனம். உங்கள் சந்தோஷத்தை வெளியே தேடாதீர்கள், அது உங்களுக்குள் தான் இருக்கிறது. ஒரு காலத்தில் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருந்த நான் இன்று நல்ல நிலைமையில் இருக்கிறேன். ஆனால் எந்த நிலையில் இருந்தாலும் நான் எப்போதும் சந்தோஷமாகவே இருப்பேன். குபேரா மாதிரியான படங்கள் சமுதாயத்திற்கு மிகவும் அவசியமானவை. வடசென்னை குறித்து நீங்கள் 2018ஆம் ஆண்டு முதல் கேட்டு வருகிறீர்கள். இனி உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். 2026ஆம் ஆண்டு வடசென்னை 2 உருவாகும் என உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அறிவிப்பு ரசிகர்களுக்கிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சமீபத்தில் யாத்ராவின் பள்ளி சான்றிதழ் விழாவில் தனுஷும் அவரது முன்னாள் மனைவி ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் ஒரே மேடையில் தோன்றியிருந்தனர். அதனைத் தொடர்ந்து குபேரா இசை விழாவிலும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தனுஷுக்கு ஆதரவு தெரிவித்தார்.